வணக்கம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ரெண்டு சைட்லேயுமே வந்து காடு வந்து அப்படி பற்றி எரியுது. இதை நான் வந்து பார்த்த உடனே பயந்து உடனே, என்னடா அப்போ காடெல்லாம் பற்றி எரியுதுன்னு சொல்லி. இது வந்து வீடியோ வந்து தூரமாக எடுக்கப்பட்ட வீடியோ, அதான் உங்களுக்கு அந்த சின்ன தீ மாதிரி தெரியுது. வந்து காடு ஃபுல்லாகவே அங்காலையும் இந்த ரெண்டு சைட்லேயுமே வந்து நெருப்பு வந்து அப்படி பற்றி எரிஞ்சு கொண்டு இருக்குது. இது வந்து நான் வந்து பக்கத்தில் வந்து விசாரித்து பார்த்தேனே, ஏன் இப்படி காடெல்லாம் இப்படி எரியுதுன்னு சொல்லி கேட்டு பார்க்க, அப்போ அவங்க சொன்னாங்க வந்து இது வந்து காடை வந்து அவங்க தான் எரிச்சிருக்கிறாங்களா, என்னென்னு சொன்னாலும் விறகு எடுக்கிறதுக்காண்டி இப்படி எரிப்பாங்களாம், இந்த காடுகளை வந்து விறகு எடுக்கிறதுக்காண்டி எரிப்பாங்களாம். ஆனால் இது நல்ல செயலா இல்லை இது வந்து ஆபத்தான செயலான்னு எனக்கு தெரியல. நான் வந்து இதை பார்த்துட்டே பயந்துட்டேன், என்னடாப்பா இந்த அமெரிக்காவில் இருக்க பற்றி எரிஞ்ச மாதிரி இங்கே யாழ்ப்பாணத்துலேயும் பற்றி எரியுதோ அப்படின்னு வச்சு தான் வீடியோ எடுத்த நான் வந்து அது வந்து பற்றி எரியுது. அப்போ நான் போய் அங்கே விசாரித்து பார்த்தேனே, இப்படிலாம் பற்றி எரியுதுன்னு சொல்ல அவர்கள் சொன்ன பதில் வந்து விறகு தேவைக்காண்டி இப்படி காட்டை வந்து எரித்து விறகு எடுப்பாங்களாம். ஸோ மக்களை இது சரியாக தவறாண்டு நீங்களே தெரிவிங்க கொமெண்ட்ஸில்.